வணக்கம். AVM Saravanan அவர் நம்மளை விட்டு போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவரை பற்றி சொல்லணும்னா நிறையா இருக்குது. நான் முதல் முதல்ல AVM இந்த மூன்று எழுத்து எனக்கு ரொம்ப ராசியான எழுத்துக்கள். ஏன்னா நான் ஒரு காலத்தில் நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது, 10 வயசில் இருக்கும்போது நான் ஒரு ஷூட்டிங் பார்க்க போனேன் AVM ஸ்டுடியோவில். பார்க்க போகும்போது தான் AVM Meiyappa Chettiar அவர் என்னை பார்த்தார். அந்த ரிகர்ஸ் ஹால் கிட்ட வெளியில் நிற்கும்போது என்னை பார்த்துட்டு, இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம படத்தில் ஜமுனாக்கு சின்ன பொண்ணாக பசங்களை தேடுறோம், இந்த பொண்ணு போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்னை உள்ளே கூப்பிட்டு தண்டாயுதபாணி பண்ண மாஸ்டர் இருந்தார், ஜமுனா அக்கா இருந்தாங்க. என்னை வந்து டான்ஸ் ஆட சொன்னாங்க, கொஞ்சம் பண்ணி மூமெண்ட் பண்ணி காட்ட சொன்னாங்க. அப்போ வந்து நான் மூமெண்ட் பண்ணி காட்டினேன். அப்போ வந்து என்னை வந்து அந்த படத்தில் செலக்ட் பண்ணாங்க. அந்த படம் 3 லாங்குவேஜில் எடுத்தாங்க. எப்போ அந்த காலத்தில் நாக தேவதை என்ற படம், நாகபஞ்சமி, நாகுல சவிதி என்ற தெலுங்கு, தமிழ், கன்னடம் 3 லாங்குவேஜில் அந்த படம் எடுத்தாங்க. அதில் ஜெமுனாக்கு சின்ன பொண்ணாக நான் அந்த படத்தில் ஆக்ட் பண்ணுற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. அதனால் எனக்கு AVM studio தான் எனக்கு முதல் முதல்ல இந்த லைஃப் கொடுத்த AVM studio. என் லைஃப்பில் எனக்கு மறக்க முடியாது. AVM Saravanan அவர் எங்கே பார்த்தாலும் நான் எத்தனோ ஃபங்க்ஷன் அவர் பார்த்துருக்கேன். அவர் பார்க்கும்போது, அவர் ஃபேஸ் பார்க்கும்போது ஒரு தெய்வீகமாக இருக்கும். அவர் கை எப்போவுமே இப்படி கட்டிக்கிட்டு வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அப்படியே நிற்பார். நான் நமஸ்காரம் சொல்லும்போது நமஸ்காரம்னு சொல்லுவார். ஜாஸ்தி பேசுகிற பழக்கம் இல்லை அவருக்கு. ஆனால் அவர் பார்த்த உடனே எனக்கு அந்த காலம் ஏவிஎம்ல நான் அவங்க ஸ்டூடியோவில் முதல் முதல்ல கால் வச்சு நான் ஒர்க் பண்ணதை அந்த டேஸ் எல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். அதனால் அவர் என்ன எனக்கு ரொம்ப கௌரவம், மரியாதை. அவர் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு என் லைஃப் கொடுத்தது அந்த ஸ்டுடியோ தானே, AVM studio. அதனால் அவர் பார்த்தா அவர் வெள்ளை ட்ரெஸ் போட்டார், அவர் மனசு கூட ரொம்ப வெள்ளையான மனசு அவருக்கு. அந்த மாதிரி அவங்கள அந்த சரவணானவரை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எனக்கு சில காரணங்களால் நான் அவரை வந்து அவர் பாடி பார்க்க முடியல. இருந்தாலும் ஏன்னா எனக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு அந்த மாதிரி நிலைமையில டெட் பாடி பார்க்கும்போது என் மைண்டெல்லாம் அப்செட் ஆகிடும். எனக்கு 1 மந்த் வரைக்கும் நான் தேரவே முடியாது. ஏன்னா என் லைஃப்பில் சில அந்த மாதிரி நிகழ்ச்சிகளெல்லாம் நடந்தது. எங்கள் அப்பா செத்து போனப்பா, எங்கள் அம்மா செத்து போனப்பா. அதனால் எனக்கு எப்பவுமே அவர் அந்த ஃபேஸ் பார்க்கும்போது அந்த மாதிரியே அந்த என் மைண்டில் வரும். அவர் இல்லைன்னு நான் நினைக்கவே முடியாது. ஏன்னா அவர் எப்பவுமே நமக்குள்ள உயிரோட இருக்கார். இந்த காலத்தில் என்ன இருக்குங்க, எல்லாரும் காலமாக வேண்டியதான், எல்லாரும் போக வேண்டியதான். பிறந்த எல்லாம் இந்த உலகத்தை விட்டு போவாங்க. ஆனால் சில பேர் நல்லவங்க சீக்கிரமாக போயிடுவாங்க. அதில் எனக்கு சரவணன் அவரை நினச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்ல மனசுள்ளவர். அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் என்னோட என்ன சொல்கிறது, ஆறுதல் சொல்ல முடியாது. எல்லாரும் அப்படி தான், எல்லாரும் இந்த உலகத்தை விட்டு போக வேண்டியதுதான். அவரை பற்றி நினச்சாலே, ஆனால் நான் ஒன்று நினைக்கிறேன், அவர் இல்லைன்னு நான் நினைக்கிறதில்ல. எங்கேயோ ஒரு இடத்துல நல்லா இருக்கார். ஏன்னா எனக்கு எப்பவுமே அந்த டெட் பாடின்றது பார்த்தா அந்த லாஸ்ட்டு சீனே மைண்டில் இருக்கும். அதனால அவர் எங்கேயோ இருக்கார், உயிரோடு இருக்காருன்னு ஒன்று நமக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் எனக்கு ஜாஸ்தியாக யாராவது காலமாயிட்டாங்கன்னு தெரிஞ்சால் போய் பார்க்கறதுக்கு எனக்கு மனசு சரியாக இருக்காது. அதே மாதிரி தான் இந்த நடுவில் சரோஜாதேவி அக்கா செத்து போயிட்டாங்க. அவங்கள பற்றி கேள்விப்பட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா லாஸ்ட்டில் ஒரு 4 மாதத்துக்கு முந்தி சென்னைக்கு வந்தப்போ நான் அவங்கள பார்த்தேன். பார்த்து அவங்க என்னை கட்டி பிடிச்சி என்னோட அவங்களோட பேசின இது அந்த அனுபவங்க அந்த ஞாபகங்க என் மைண்டில் அப்படியே இருக்குது. அவங்க இப்போ இல்லைன்னு நினச்சா நான் அப்படி நினைக்கிறது இல்லை. அவங்க இன்னும் பெங்களூரில் இருக்காங்க, உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சி தான் நான் இது வரைக்கும் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி AVM Saravanan அவர் எங்கே இருந்தாலும் அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் கடவுளை வேண்டிக் கொடுக்கிறேன். அவர் எப்பவுமே நம்ம கூட தான் இருக்கார், நம்ம எல்லாரும் மத்தியில் இருக்கார். எங்கே இருந்தாலும் அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர் ஆத்மாக்கு சாந்தி அடையணும்னு நான் கடவுளை வேண்டிக் கொடுக்கிறேன். வணக்கம்.